மச்சான், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலேஜ் வரோம், வா சாமி கும்பிட்டு போகலாம்.
ஓகே.
டேய் மச்சான், இங்கே பாரு கேர்ள்ஸ் ஹாஸ்டலு.
இதுவா? ஹை.
எல்லாம் பார்த்தா படிக்கிற பையன் மாதிரியா இருக்கு.
லைஃப்ல செட்டில் ஆகணும்.
கடவுளே, எல்லாமே
பிள்ளையாருக்கு
நமக்கு
ஃபிகருக்கு.
ஐயோ, இவனுக்குள்ள ஃபர்ஸ்ட் இயரா? நேர கொடுமை.
ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Coming sir.
Yes, come in. We take your seat.
Sir, எங்களுக்கு அட்டனன்ஸ் சார்.
உங்க நேம் என்னப்பா?
வாசு.
குணா சார்.
உங்க பேர் இதுல இல்லையேப்பா. நீங்க எந்த கிளாஸ்?
நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் சிஎஸ் சார்.
நீங்க எந்த காலேஜ்ப்பா?
நாங்கள் Erode Arts and Science College sir.
ரொம்ப அருமைப்பா. முதல் நாளே காலேஜ் மாறி வந்துட்டீங்களா? Erode ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துல இருக்குப்பா. முதல் நாளே தொல்லை கொடுக்காதீங்க.
அட, முத நாளே காலேஜ் மாறி வந்துட்டோம்.
குறுக்கால போகும்போதே தெரியும் இன்னைக்கு ஏதாவது ஒன்று நடக்குன்னு. அப்பவே எங்க ஆத்தா சொல்லிச்சு, ஏன்டா காலேஜ் போறேன்னு.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
அண்ணா, இப்படியே போனா Erode ஆர்ட்ஸ் காலேஜ் வருமாங்கண்ணா?
இப்படி போய் அப்படி போ.
தேங்க்ஸ்ண்ணா. முருகா, நல்லபடியா படிப்பு வரணும்.
அது முருகன் பிள்ளையார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சூப்பர்ப்பா.
இதுதான் காலேஜா?
மச்சான், நம்ம கிளாஸ் எப்படா போறது?
அவங்கள பார்த்தா ஃபர்ஸ்ட் இயர் மாதிரி தெரியுது. வாடா போய் கேட்கலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் போனா கிளாஸ் டைம் ஆச்சு. Excuse me sir.
வாங்க, வந்து உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
சார், இது Erode ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜா சார்?
என்னப்பா முதல் நாளே இந்த டவுட்டா?
ஏற்கனவே ஒரு இடத்துல போய் மாட்டிட்டேன் சார்.
அப்படியாப்பா, சரி சரி உட்காருங்க. தம்பி, யாரா அது முதல் நாளே தூங்குறது?
சும்மாறா.
ஏய் எந்தரா?
சும்மாறா.
எந்தரா?
ஆணியா புடுங்க வேணாம்.
சார் சார் சாரி சார், இன்னைக்கு காலேஜுக்கு நேற்றுலாம் தூக்கமே இல்லை சார். நைட்லாம் அதான் சார் தூங்கிட்டேன். Sorry sir.
First அவரே தூங்கிட்டு இருந்தீங்கன்னா நான் உனக்கு எப்படி அட்டண்டன்ஸ் போடுறது?
சாரி சார், மன்னிச்சுக்கோங்க சார், என்ன தூங்க மாட்டேன்.
முதல் நாள் வரும்போது பேனா.
என்னடா பேனா எழுதி அப்படி எழுதி கிழிச்சு?
காலேஜ் வந்தா இன்மேட் தான் வரணும்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எடுத்து
டக்கிங்.
நீ என்ன சும்மா நின்னுட்டு சைக்கிள் தெரியுமா உனக்கு?
ஒரு டான்ஸ் ஆடு வா. இப்படி வா, ஒரு டான்ஸ் ஆடு.
இந்த வா, இந்த வா, இந்த வா.
வா வா.
காஞ்சிருக்கு ஃபிகரும் காஞ்சி போய் எதனாச்சும் கண்ணுக்கு பிடிச்சே பார்க்க முடியுதா?
டேய் வாடா.
வா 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 வா.
டேய் வா.
வா, கேட்டுக்குள்ள வா, கேட்டுக்குள்ள வா.
இல்ல உள்ள வா.
ஏய் விஷ் பண்ண தெரியாதா?
சீனியரை பார்த்தா விஷ் பண்ண தெரியாதா?
தள்ளிட்டு வர்றா.
காலைல பார்க்காம போயிட்டு காலைல பார்க்க முடியல.
என்ன கை கோந்துட்டு இருக்க?
நேரமா தான். டேய் காலேஜ் வந்து நேரமா
தலையில எல்லாம் வெள்ளி கம்பி வச்சிருக்க நிறையா. டேய் வா.
என்ன கையில எல்லாம்
செவரே கோணே இருக்குது, போய் நேர்படுத்து போ. போ தம்பி, நேர்படுத்த தெரியுமில்ல? எப்படி நேர்படுத்துவ? போய் தள்ளு போ. கரெக்டா தள்ளணும்டா.
எந்த ஏறா?
நேரா தள்ளுடா, வலுவா தள்ளு. மச்சான் அவன் தள்ளுறானா இல்லைன்னு நல்லா பாத்துக்கோ.
எல்லாத்துக்கும் ஒரு டீ போடுறான்.
எனக்கு ஸ்ட்ராங்கா போடு, இவனுக்கு லைட்டா போடு, அவனுக்கு டிகேஷன் மட்டும் போடு, அவனுக்கு பால்
சக்கரை டீ.
போடுறாப்ப. ஏன் டம்ளர் கொடுத்தா தான் போடுவியா? பால் கரை மாடு இருக்கு.
போடுறா.
மாடு இருக்கு, கண்ணு தெரியலையா? பாலக்கரை. பாலக்கரை. சவுண்ட்
இருடா மச்சான், டான்ஸ் ஆடுறான்.
இது பாடு சத்தமே தெரியல, வேற ஏதாவது சத்தமே தெரியல.
பால் சூடாவல அடுப்பு பத்தினியா ஃபர்ஸ்ட் நீங்க?
என்னப்பா சக்கரை?
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில போய் ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்.
எப்பவுமே விஷ் பண்ணிட்டு போங்கடா. நேரம் இல்லடா, விஷ் பண்ணுங்கடா.
சரி சீனியர்
டீ சொல்லிட்டு போங்க. டீ இங்க வரணும்.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஸோ டேய் மாப்பிள்ள, என்ன சீனியர் நம்ம இப்படி கலாச்சிட்டாங்க மாப்பிள்ள. விட்றா மாப்பிள்ள, பாத்துக்கலாம்.
வாங்கடா. என்றா சக்தி, என்றாச்சு?
என்ன பிரச்சனை? ஏன்டா எல்லாரும் இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஏன்டா சக்தி டென்ஷனா இருக்கிற? டோன்ட் வரிடா சக்தி.
விடுறா சக்தி, நம்ம சீனியர் ஆகி பாத்துக்கலாம்.
நான் இருக்கேன்டா சக்தி. நாமளும் சீனியராய் ரேக்கிங் பண்றோம். சத்தியம் பண்ணுங்கடா.
சத்தியம்.
ஓகேடா.
செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் என் கண்ட்ரோலுக்கு வந்து. பாஸ்.
மச்சான் இங்க பாருடா, போட எங்க பாரு. டேய் மச்சான், நம்மள பொண்ணு ராகிங் பண்ணாங்க.
நம்மள எல்லாம் ராகிங் பண்ணாங்கடா.
இந்த வருஷம் நம்ம பண்றோம்டா. இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை பண்ணு, நம்ம எல்லாம் ராகிங் பண்றோம்.
ஓகே.
சீனியர் வந்து எந்திரிச்சு நிற்க மாட்டீங்களா? ஆ, அது என்னடா கயிறு?
ஃபர்ஸ்ட் இயர் வருது, கூப்பிட்டு மாட்டோம்.
இல்லை.
சீனியர் பார்த்தா யூஸ் பண்ணிட்டியா?
ரெண்டு பேர் இருக்கோம்ல, ஒருத்தர் கூட யூஸ் பண்ணா. ம். பேக்ல என்ன வச்சிருக்க? புக்ஸா இருக்கு. புக்ஸ் காலேஜாக கொண்டு வரியா? கொடு பார்க்கலாம். கொடு பேக் கூட பார்க்கலாம்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
கையிலண்ணா கூட ஐடி கார்டு கூட. பேர் என்ன? பிரியாவா? ஃபர்ஸ்ட் இயரா? எந்த ஊர்? ஹாஸ்டல் தான் படிக்கிறியா?
சரி, நாளைக்கு எங்களுக்கு காலையில் வந்தோடனே விஷ் பண்ணிட்டு அதுக்கிற பேகு ஐடி
ஐடி கார்டையும் வாங்கிட்டு போயிடணும்.
பேக் எதுவும் வேண்டாம்.
ஐடி கார்டு வேண்டாமா? நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு வாங்கிக்கோ. கிளம்பு. சரி போய் சொல்லு போ.
ஸோ ட்ரையல் இருக்காங்க அப்படின்னா வந்துச்சுன்னா
லேபர்ஸ் இருக்கவங்க ஆள் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். கொஞ்சம் கீழே இறங்குங்க.
ஏய், என்னடா பண்ணி தொலைச்சிங்க? 5 பேர் எங்க? குணா, ஹென்றி, மணி, மட்டா இங்கே. ராஜு, வாசு, இல்ல அப்படியே குரூப்பா. சக்தி, என்ன பண்ணீங்க? குரூப் மாதிரி ஐடியாவே இல்ல.
எங்க பவரு போக போக தெரியும்.
என்ன பண்ணி தொலைச்சிங்க? இப்போ பிரின்சிபல் கூப்பிட்டுருக்காரு எல்லாத்தையும், என்னையும் சேர்ந்து வர சொல்லிருக்காரு.
சார் சொல்லுங்க. ம், டிபார்ட்மெண்ட் பேசிட்டு நான் கூப்பிட்றேன்.
சார்.
எஸ், கமிங். சார், இந்த மாதிரி என்கொயரி போயிட்டு இருக்கு. நான் பேசிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் சார். என்ன சார் இது? ட்ராக் பண்ணியிருக்காங்களா நம்ம டிபார்ட்மெண்ட் பசங்க? கேட்க மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணு
சர்க்குலர் வந்துச்சு. கூப்பிட்றேன் சார், கூப்பிட்றேன் சார்.
சீக்கிரம் கூப்பிடுவாங்க. பொண்ணை காணாமாமா? பேரண்ட்ஸ் வேறு இது பண்ணிட்டு இருக்காங்க, கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு? கேட்க மாட்டீங்களா?
சரி, கூப்பிட்றேன் சார், கூப்பிட்றேன்.
பேசி பேசி பேசிக்கலாம். என்னடா அந்த பிள்ளைய காணோம். 24 ஹவர்ஸ் அந்த பிள்ளைய கூப்பிட்டு வரீங்க இல்லையா?
நாங்களாம் எதுவுமே பண்ணல சார்.
இதெல்லாம் தெரியாது, நீங்கள் 5 பேர் தான் சொல்லியிருக்கு சரியா? கூட்டல்னா டிசி கன்ஃபார்ம்.
சார்.
ஹெச்ஓடி என்ன கெஞ்சினாலும் சரி, நீ கெஞ்சினாலும் சரி, கூட்டு வர்றது அவ்வளோதான். சரி,
அந்த
சார் டிசி கொடுத்துருவோம் சார்.
டிசி கொடுக்க கன்ஃபார்ம்
டிசி கொடுத்துடலாம்
சார் சார்
கொடுத்துடலாம் சார். ஓகேங்களா? இது கொண்டு பேச்சு பேசிட்டு போய் கூட்டு வா, கிளம்பு.
சார்,
நிற்காத, கிளம்பு கிளம்பு.
அந்த சிஸ்டர் யாருன்னு தெரியாதுங்க சார்.
இந்த சிஸ்டருங்கிற பேச்சே வேண்டாம். பிரச்சனை பண்ணிட்ட போய் கூட்டிட்டு வா, அவ்வளோதான். போயிட்டு நிற்காத, கிளம்பு.
அடே, அந்த பொண்ணு எங்க போனானே தெரியலையே. அவளை கண்டுபிடிக்கலாம் நம்ம லைஃபே அவ்வளோதான்டா.
ஏய், எப்படி கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதடா.
எங்கடா போய் தேடுறது? ரயில்வே ட்ராக் பக்கமா போனதாக சொல்றாங்களே. ஒருவேளை தற்கொலையா அப்படி இப்படின்னு.
ஹலோ, எங்கடா இருக்கீங்க எல்லாரும்? 5 பேர் அந்த பிரின்சிபல் ரூமுக்கு வாங்க பார்க்கலாம். பிரின்சிபல் கூப்பிட்றாரு, சீக்கிரம் வாங்க.
என்னடா பிள்ளை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
சார், ஊர் ஊரா தேடி பார்த்தோம் சார்,
ஊரா தேடி
ஆ,
எங்கேயுமே கிடைக்கலைங்க சார்.
கிடைக்கலைங்க சார்.
நிஜமாலே கிடைக்கலையா?
கிடைக்கவே இல்லைங்க சார்.
ஒன்று வந்திருக்கு, படி.
சார், நான் தான் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் பிரியா. நான் எங்கேயும் தொலைஞ்சு போகலை. மதுரையில் இருக்கிற எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். நான் சாகிற அளவுக்கு குறை இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ரேகிங் பண்ண எங்கள் சீனியர்ஸையும் அந்த விஷயத்தையும் நான் அப்போவே மறந்துட்டேன். தயவு செஞ்சு அவங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டையும் கொடுத்துடாதீங்க.
படித்தியா?
சார், சத்தியமா நீ ரேக்கிங்கே பண்ண மாட்டேன் சார். யார் பண்ணவும் இனிமேல் விட மாட்டேன் சார்.
ஓகே, அந்த பொண்ணு சொல்றதுனால விடுறோம். ஒரு வாரம் இந்த காலேஜ் பக்கம் வராதீங்க.
போயிட்டு நிக்காத, கிளம்புடி, கிளம்புடா.
சாரி சீனியர், உங்களை புரிஞ்சுக்காம பிரின்சிபல்கிட்ட சொல்லிட்டேன். சாரி சீனியர், நீங்கள் சஸ்பெண்ட் ஆவீங்கன்னு தெரியாது. உங்கள் லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டேன் சீனியர். Sorry senior.
Sorry, எங்களை மன்னிச்சிடுங்க. இனி நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வழி.
சிறகு வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம், இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.